தாராபுரத்தை அடுத்த கவுனிச்சிபுதூர் ஊராட்சி மாருதி நகர் பகுதியில் குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தராத கவுனிச்சிபுதூர் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் காலி குடங்களுடன் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மாருதி நகர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மாருதி நகர் பகுதியில் குடிநீர், தெருவிளக்கு, மின்சார வசதி மற்றும் சாக்கடை வசதிகள் சரிவர செய்து தராததால் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் காலி குடங்களுடன் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோடைக்காலம் என்பதால் குடிநீர் இரண்டு மற்றும் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே தண்ணீர் வருவதாகவும், மேலும் ஆழ்துளை கிணறுகளில் பழுதாகும் மின் மோட்டார்களை சரி செய்து மீண்டும் இயக்கி வருகின்றனர். எனவே புதிய மின் மோட்டார்களை அமைத்து சீராக தண்ணீர் வழங்க வேண்டும் என ஊராட்சி நிர்வாகத்தில் பலமுறை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மாருதி நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உடனடியாக தண்ணீர் கிடைக்க தீர்வு காணும் வரை ஊராட்சி மன்ற அலுவலகத்தை விட்டு கலைந்து செல்ல மாட்டோம் என கூறி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நார்மலா புது மோட்டர் வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்டர் மூணு மணி நேரத்துல நிறைய வேண்டிய டேங்க் இது எட்டு மணி நேரம் உடனே நிறைய மாட்டேங்குது.
சார், மாட்டும் போதே அவங்க சொன்னாங்க.
மட்டும்தான் மோட்டர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மேல இருந்ததுன்னா அந்த மோட்டர் விளங்காதுங்க. அதை கொண்டு மாட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப ரெண்டு மாசமா அதை வச்சுட்டு ஓட்டிட்டாங்க. நாங்க இதை மாட்டுவாங்க மாட்டுவாங்க பார்த்துட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் புது மோட்டர் மாட்டவே இல்லைங்க.
சரி,
சரி, இன்னொரு மோட்டர் இருக்கு, அதையாச்சும் ரெடி பண்ணுங்கன்னா அதையும் ரெடி பண்ணல. ரெடி பண்ணி வேறு கட்டிக்குன்னு சொல்லி எடுத்தாங்க. எடுத்தது செலவு பண்றது பண்ணிட்டாங்க. கழட்டி மாட்டினா ஐயாயிரம் செலவு பண்றது பண்ணிட்டாங்க. வேறு கட்டிக்கு எடுத்துட்டாங்களா? பம்பை கையோட பாத்துட்டோம்ங்க. பம்பு போயிருக்குது. இப்போ பம்பு இன்னும் பார்க்கவே இல்லை. ஒரு வேலை செஞ்சு உருப்படியா செய்யணுங்க.
எங்களுக்கு தண்ணி சாயந்தரம் வராம இங்க போக மாட்டேங்க.
தண்ணி இன்னைக்கு இங்க புது மோட்டர் மாட்டணும் சார்.
ஆமா, மாட்டோம்.
இந்த மாதிரி கிணறு மாட்டோம் எல்லாம் உட்காருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். தீர்மானம் போட்டு எத்தனை நாள்ல அந்த இதை வந்து நிறைவேற்றணும் சார்? நீங்களே சொல்லுங்க.
அது ஏழு நாளுங்க. அதெல்லாம் தான் இந்த இதில்
ம் ஏழு நாள். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் பதினொன்னாம் தேதி ஒரு மனு கொடுத்துருக்கு, உள்ள ரெக்கார்ட் இருக்குது.
மாசம் என்ன ஆச்சுங்க?
அதோட ஜெராக்ஸ் நான் கொண்டு கொடுக்குறேன். அப்ப போட்டது பதிமூணு லைட் மாட்டி கொடுக்கும் தீர்மானம் போட்டது. இப்ப வரைக்கும் இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சுங்க?
நீங்கள் என்ன வரீங்க?
நான் ஏரியால பொதுமக்கள் தாங்க நான். இப்ப வரைக்கும் அது இன்னும் மாட்டவே இல்லைங்க. அப்ப அந்த ஃபண்டு ஒதுக்குன்னு என்னாச்சு? வராத தண்ணிக்கு இப்ப எக்ஸ்டெண்ட் போட்டு பைப் இப்ப ரெண்டு லட்சம் செலவு பண்ணிருக்காங்க. எதுக்குங்க? தண்ணியே வரல, அது எதுக்கு பைப் போடணும்?
இந்த தகவல்லாம் உங்கள் வார்டு மெம்பருக்கு தெரியுமா?
எல்லாமே தெரியுங்க. வார்டு மெம்பருக்கு தெரியும், தலைவருக்கு தெரியுங்க, தலைவர் வார்டு மெம்பர் எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் வார்டு மெம்பர் கூப்பிட்டா ஏன் வரமாட்டேன்றாரு? அதாங்க நான் கேட்குறேன், வார்டு மெம்பர் ஏன் கூப்பிட்டா வரமாட்டேன்றாரு?
சார்,
வரேனாருங்க.
அது
ஆ அது
அவங்க எல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தாங்க.
அரசியல் நாங்கள் நம்பிட்டு நாங்கள் எங்களுக்கு தேவை தண்ணி வேணும், நாங்கள் வந்திருக்கோம்.
இல்லை, இப்போ அரசியல் ஆ இல்லை, ரைட்டு தான்.
வாரம் பார்த்து நாங்கள் பண்ண முடியும்.
இப்போ நான் நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து நாங்களுமே இல்லைம்மா, நாங்களுமே தலைவர்கிட்ட தான்.
வார்டு நம்பர் நீங்க வார்டு நம்பர் வேண்டாம்.